கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு ஜீவன், சுகம், பெலனை கூட்டி கொடுத்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுப்பா. Thank you Jesus, thank you Lord. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. ஆங்கார சுயசீத்தம் தகாத சிந்தையா மாகலக்கம் உண்டாகி நான் தடுமாறினால் நீர் பேசும் அருள்நாதா கொந்தளிப்படங்கும் உம் நேச சத்தம் கேட்டு என் ஆவி மகிழும். நீர் பேசும், நீர் பேசும், நீர் பேசும் என் இயேசுவே. நீர் பேசும், நீர் பேசும், நீர் பேசும் என் இயேசுவே. Let's turn our Bibles to Psalm eighty-five and verse eight. <clears throat> சங்கீதம் எண்பத்தி ஐந்து வசனம் எட்டு. கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார், அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. மறுபடியும் வாசிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார், அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. ஆண்டவருடைய வார்த்தையை இப்ப பாடினோம் இல்லையா? நீங்க பேசுங்க, நான் கேட்கிறேன். சாமுவேல் சொன்னாரு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். நம்ம எப்பொழுதெல்லாம் ஆண்டவர்கிட்ட வருகிறோமோ திறந்த மனதோடு கர்த்தர் எனக்கு என்ன சொல்ல போகிறார் என்ற அந்த வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவரிடத்துல வர வேண்டும். இங்கே பார்க்கிறோம், கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். ஆண்டவர் பேசி நமக்கு சமாதானத்தை கூறும் பொழுது, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்முடைய மதிக்கேட்டுக்கு திரும்பக்கூடாது. அவர்களோ மதிக்கேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பதினொன்னுல நம்ம வாசிக்கிறோம், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே. முதலாவது நம்ம ஆண்டவர் பேசும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு எதை கொடுக்கிறது என்றால் சமாதானத்தை தருகிறது என்று நம்ம பார்த்தோம். இங்கே பார்க்கிறோம், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது. So God not only gives us peace through his word, also he empowers us. He gives us power through his word. வல்லமை தேவனுடையது என்பதே. உபாகமம் பத்து நான்கிலே வாசிக்கிறோம், முன்னே சபை கூடி வந்த நாளில் கர்த்தர் மலையில் அக்கினி நடுவிலிருந்து உங்களுக்கு விளம்பின பத்து கற்பனைகள். தேவன் விளம்புவதை கேட்பேன். அந்த வார்த்தையை நான் முக்கியப்படுத்துகிறேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பின பத்து கற்பனைகளையும் அவர் முன் எழுதியிருந்த பிரகாரம் அந்த பலகைகள் எழுதி அவைகளை என்னிடத்தில் தந்தார். இப்போ நம்ம வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது, யாரிடத்திலிருந்து வருகிறதுனா கர்த்தரிடத்திலிருந்தே நம்ம என்ன பண்ணுகிறோம்னா அந்த வார்த்தைகளை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். சங்கீதம் நூற்று பத்தொன்பது எழுபத்தி ரெண்டுல சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். So the word of God is more than riches to us. It not only gives us peace, it not only gives us power, it gives us prosperity. The uh, man of God says it is more than gold and silver. So those who have the word of God, they are the real prosperous people. எத்தனையோ பேர்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பணம் இருக்கும், ஆனா அவங்களால வாழ முடியாத அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறவர்களை எல்லாம் நம்ம இந்த நாட்களை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். So what is that which is which can make a person live here as well as in eternity? It is the word of God. Jesus said, man shall not live by bread alone, but by every word that proceedeth out of the mouth of God. அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். கர்த்தர் விளம்புவதை நம்ம கேட்க வேண்டும். நம்ம வந்து அதன்படி நடக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, அந்த சாமுவேல் சொன்னது போல கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஆண்டவரே இயேசுவே செவி கொடுத்தது போல கர்த்தாவே எங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்து உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.